வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. தமிழக அரசியல் வரலாற்றில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய கேவலமான கேலி கூத்து நடந்துச்சு. என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா நான் சொல்றேன், கேட்டுக்காங்க. இந்தியாவில் ஏன் எனக்கு விவரம் தெரிஞ்சு உலகத்திலேயே பசி அப்படின்னு சொல்லி வந்த யாருக்குமே சாப்பாடு போடாம உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன்னு திருப்பி அனுப்பாத ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர், ஒரு நடிகர் இருந்தாலும் சொல்லி சொன்னா நம்முடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பொன்மனச்செம்மல் பாரத ரத்னா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதுக்கு பின்னாடி அவரை போலவே குணம் படைச்சவர், தன்னை தேடி யார் வந்தாலும் சரி, அது சினிமா வாய்ப்பாக இருந்தாலும் சரி, பசியாக இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டாலும் சரி, இல்லைன்னு மறுக்காம அவருடைய கொள்கையை பின்பற்றின ஒரு அழகான ஒரு நடிகர், கலைஞர், நான் விரும்பி ரசித்த என்னுடைய அண்ணன் கேப்டன் பிரபாகரன் என்று அன்போடு அழைக்கப்படுகிற விஜயகாந்த் அவர்கள். ஆனால் அவர் சாவுக்கு காரணம் இன்னைக்கு திமுகவில் இருக்கிற திமுக அரசாங்கம் அரசாங்கம் திமுகவினுடைய முதல்வர்கள், அந்த கட்சியில் இருக்கிற பல நிர்வாகிகள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல கலைஞனை சாகடிச்சிட்டாங்க. அவரு விரும்பி ஆசை ஆசையா கட்டினார் சென்னையில ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம். இதே திமுக ஆட்சியில் இருக்கும்போது பாலம் அமைக்கிறங்கிற பேர்ல அந்த மண்டபத்தை இடிச்சது மட்டும் இல்ல, விஜயகாந்த் அவர்களுடைய நெஞ்சையே பொளந்துட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட, கேவலமான ஒரு கட்சியோட விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு காரணமாக இருந்து அவரால் வளர்க்கப்பட்ட சிலர் இன்னைக்கு திமுகவில் எம்பியா எம்எல்ஏவா இருக்காங்க. நான் யாருன்னு சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். அந்த கட்சியில இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இன்னைக்கு இருக்கிற பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னால எந்த கூட்டத்துக்கு போனாலும் திமுகவினுடைய ஆட்சியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் தெரு தெருவா கிழிச்சு துவைச்சு தொங்க விட்டாரு. இதையே பாட்டாளி மக்கள் கட்சி செய்யும் போது இது ஜாதி கட்சின்னு சொல்லி சொன்ன தமிழ்நாட்டினுடைய பத்திரிகைகளும் தொலைக்காட்சிகளும் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட்டிட்டு போனது யார் தெரியுமா? எத்திராஜுலு வஜ்ரவேலு நாயுடு என்கிற அமைச்சரும், இன்னொரு அமைச்சர் நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அது கூட கே என் நேரு, இப்படி அவங்க சாதிக்கார அமைச்சர்கள் தான் கூட்டிட்டு போனாங்க. இதையே பாட்டாளி மக்கள் கட்சி செஞ்சிருந்தா, அல்லது ஒரு வன்னி அமைச்சர் இன்னொரு வன்னியர் இங்கிருந்து கூட்டிட்டு போய் கூட்டணி சேர்ந்திருந்தா கேவலமா பேசுற இந்த பத்திரிகைகள் நல்லா சிந்திச்சுக்காங்க. விஜயகாந்தினுடைய மரணத்திற்கு காரணமானது திமுக, அதற்கு துணை போனவர் இன்றைக்கு அவருடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். அவருடைய கொள்கைக்கு எதிராக அவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்த தமிழ் மக்களுக்கு ஆதரவாக, அவருக்கு எதிராக நீங்கள் அனை அனைவரும் ஒன்று சேர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முதலமைச்சராக திரு எடப்பாடியார் அவர்கள் வருவதற்கும், எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் அன்புமணி அவர்களும், எங்களுடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களும் கூட்டணி அமைத்திருக்கிற இருந்த சிறந்த கூட்டணிக்கு இரட்டை இலை, மாம்பழம், தாமரை சின்னங்கள் என்று எத்தனை சின்னங்கள் கூட்டணிக்கு ஒதுக்கினாலும் அவர்களுக்கு ஒதுக்கி அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள். விஜயகாந்த் அவர்களை அளித்த துரோகத்திற்கு துணை போன இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை விரட்டி அடியுங்கள் தமிழ்நாட்டை விட்டு.